பெரிய மாட்டுக்கான சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 8 ஜோடிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சீட்டு கொடுக்க போறா. தயவு செய்து 8 மாடு உரிமையாளர்களும் சீட்டு எடுக்கிறதுக்கு வாங்க. வாங்கடா, ரோட்ல வைக்காதீங்க, தயவு செய்து வாகனங்களாம் எடுத்துருங்க. தயவு செய்து ரோட்ல வைக்காதீங்க. இந்த டூ வீலர் எங்கிட்டு தம்பி ஆட்டுப்பா, நாட்டு ரோட்ல வச்சிருக்கிறது எடுங்க வண்டியை, தயவு செய்து. வண்டி எடுங்க, வண்டி எடுப்பா, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. Hello hello hello.
ஒரே மாதிரி சுட்டுனேன், சீட்டை சுட்டுறது ஒரே மாதிரி சுட்டுனேன். ஆமா, ஒரே ஆள் சுட்டுனேன். டக்கு டக்கு.
பெரிய மாட்டுக்கு சீட்டு கொடுக்க போறேன். இதுவரை 8 வண்டி சீட்டு கொடுக்க போறேன். வழி விடுங்க, வழி விடுங்க. இதுவரை 8 ஜோடிகள் சீட்டு கொடுக்க போறேன். வாங்க, பெரிய மாட்டுக்கு சீட்டு கொடுங்க. இதுவரை 8 ஜோடி போதும், சீட்டு கொடுங்க. சீட்டு கொடுக்க போறேன், வாங்க வாங்க. 8 மாடு ஜோடி உரிமையாளர்களும் உடனடியாக வாங்க, சீட்டு கொடுக்க போறேன். சீட்டு எடுங்க, வாங்க. பெரிய மாட்டு 8 ஜோடி மாடுகள் வாங்க, சீட்டு கொடுக்க போறேன், வாங்க. 8 ஜோடி உரிமையாளர் வாங்க, தயவு செய்து 8 ஜோடி உரிமையாளர் வாங்க.
கண்டிப்பாக மாடு வந்து ஒரே செட் தான் விடுவோம், சின்ன செட்டுக்கு பிரிச்சு விட மாட்டான். 30 வண்டியா இருந்தாலும் ஒரு செட் தான், மாடு பிரிச்சு விடுறது இல்ல.
அது அப்புறம் சொல்லிக்கலாம், இப்ப சொல்ல வேண்டாம்.
இல்ல, அது ஓட்டுறவங்க பெரிய மாட்டை ஓட்டுவாங்க, ஓட்டுறவங்க பெரிய மாட்டை ஓட்டிடுவாங்க. பிரிச்சு விடுறது கிடையாது. மாடு அடைச்சு ஓட்டக்கூடாது. கண்டிப்பா ஓட்டாளிகளுக்கு கைவரிசை தான் பார்க்கணும். மாடு கைவரிசை, மாடு அடைக்கக்கூடாது. அதே மாதிரி கமிட்டியாளுக்கு குறுக்கவாதிங்க. நான் மாடு சொல்லிட்டேன்னா வருஷா வருஷம் பெரிய அக்கிரமம் பண்றீங்க.
நீ கமிட்டி ரெண்டு பேரும் ஒதுக்கிட்டு வாங்க.
நம்ம ஆளுகளே போ குறுக்க போகக்கூடாதியா?
8 பேரை கூப்பிடுங்க, 8 பேரை கூப்பிடுங்க. இந்த வாட்டு வாட்டு இந்த கூப்பிடுங்க. இங்க விடாங்க மைக்க.
8
மைக் அவ்வளோதான் இருக்கு. கொஞ்சம் உதவி கொடுங்க. நோட்டீஸ் கையில எடுத்துங்க.
அவனியாபுரம் மொட்டையாண்டி இருக்கீங்களா? இருக்கீங்க. பரளி இருக்கீங்களா? பரளி. புதுப்பட்டி, புதுப்பட்டி இருக்கு. துருவம்பட்டி இருக்கு. முத்துப்பட்டி, புலிமலைப்பட்டி இருக்கு. புதுப்பட்டி, கோணாப்பட்டு இருக்கா? இருக்கு. அரியக்குடி இருக்கு. சொக்கலிங்கபுரம், சொக்கலிங்கபுதூர், ஆனைமலையாம்பட்டி.
கண்டிப்பா அடைக்கக்கூடாதுன்னு.
இருக்கு இருக்கு. எடுப்பா. அவனியாபுரம் மொட்டையாண்டி.
மாடு ஓட்டும் சாரதிகள் ஒரு முக்கிய அறிவிப்பு. மாடுகளை அடைக்கக்கூடாது, வரசு காமிச்சுங்க. மாட்டை அடைக்காங்க தயவு செய்து. கமிட்டி வந்து ரொம்ப முன்னிக்கிட்டாம அங்கிட்டு இங்கிட்டு பண்ணாம முன்னாடி ரெண்டு பேரும் பின்னாடி ரெண்டு போங்க. எல்லாம் ஒரே மாதிரி போக வேண்டாம் தயவு செய்து. 8 ஜோடிக்கு சீட்டு கொடுக்க போறாங்க பெரிய மாட்டுக்கு. மாடு அடைச்சா பரிசு அறிவிக்கப்பட மாட்டாது என்பதை கமிட்டி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுப்பட்டி,
சீட்டு கொடுக்க போறோம்.
கோமாளி அம்மன் மருதப்ப சாமி.
புதுப்பட்டி
3.
நம்பர் 3.
திருவம்பட்டி சாதனா. 2.
எந்தூர் எந்தூர்? நம்பர் 2
முத்துப்பட்டி, புலிமலைப்பட்டி.
கொட்டப்பட்டி, முத்துப்பட்டி. முத்துப்பட்டி கேட்கலப்பா.
8.
நம்பர்
புதுப்பட்டி, கோணாப்பட்டி, கோணாப்பட்டு,
புதுப்பட்டி கோணாப்பட்டு. சீட்டு கொள்ளியாச்சுப்பா. நம்பர் 5
அரியக்குடி.
அரியக்குடி. அரியக்குடி சீட்டு எடுங்க. அரியக்குடி
4 6 என்ன இருக்கு? 6.
நம்பர் 6 6 6 4.
4 6 6 4.
சரி முடிஞ்சிருச்சு.
சின்ன மாடு பதிவு இருக்கா?
ஆ சரி வா. மாடு போட்ட போற சின்ன மாடு போற மஞ்சுவாப்பா. ஆ ஆ அதை எடுத்து வாங்க. பெரிய மாடு சொல்லி வெட்டி மூட்டை போறாங்க.
நீ ஓட்டு, நீங்க ஓட்டு இல்ல. நான் போனா ஓட முடியாது. நான் போனா பெரிய
.
மைக் வண்டி மைக்கை கேட்டு விட்டுங்கடா தம்பி. மைக் வண்டி முன்னாடி போ. இந்த டிப்பர் பூராத்தையும் விட்டுரு.
அந்த பொலிரோ கார் கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. வண்டியப்பா சைட்ல நிக்குது. அந்த மொத வண்டியை கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. கோடு தாண்டா பரவாயில்ல.
அண்ணா கொஞ்சம் இழுத்து வச்சுக்கோங்க.
ஆ
என்ன கேமரா?
டூ வீலர் இந்த ஸ்டார்டிங் பிளேஸ்ல யாருப்பா ஸ்கூட்டி 2991 வாங்க வாங்க, நம்ம தானா? கொஞ்சம் தள்ளி போய்க்கப்பா, கொஞ்சம் தள்ளி போய்க்க. அந்த சின்ன கார அவளுக்கு பாருங்க வாப்பா. அந்த சின்ன கார வரவிட பாடு விட்டுறாதீங்கப்பா. பின்னாடி இருந்து யாரு சீட்டு வாங்கி ஆடுறது? லேசா தள்ளி போய்க்கப்பா. ஸ்கூட்டி பின்னாடி போய் டூ போங்க. கேமரா வண்டி தவிர 10 வண்டியில போப்பா. கேமரா வண்டி தவிர 10 வண்டியில போங்க. கொஞ்சம் தள்ளி போப்பா.
ஐயய்யா,
நம்மளுக்கு மைக் வண்டி தள்ளி போப்பா.
இப்போ என்ன பண்ணுறது? யார்கிட்டயாவது வண்டி இருந்துச்சுன்னா வாங்கணும்.
அதை கேட்டிருக்கேன் ஆனந்த்.
மைக் வண்டி தள்ளி போ.
எங்கே?
மைக்கை கேட்டு ஓட்டு. வந்தது டொம்முன்னு வந்து இருக்கேன்.
ரொம்ப வெயில்.
தள்ளி போ.
டூமன். ஐயய்யா.
8 வண்டிகள், 1 இல்ல 2 அல்ல, 8 வண்டிகள். அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. சொல்லையில போ. நாளை வர இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 அல்ல 2 அல்ல, 8 வண்டிகள், 8 வண்டிகள்.
அண்ணா கணேசனா நீ அங்கிட்டு இருந்துக்க பிள்ளைக்கு.
முதலாவதாக அவனியாபுரம்.
மொட்டையாண்டி, இரண்டாவதாக துருவப்பட்டி, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக சொக்கலிங்கம் புதூர் ஆனைமலையான்பட்டி, ஐந்தாவதாக புதுப்பட்டி கோணாப்பட்டு, ஆறாவது அரியக்குடி,
ஃபோன் வேணா கட் பண்ணிக்க, ஃபோன் கட் பண்ணிக்க. பள்ளிவாசல்கிட்ட போயிட்டு காற்றடிச்சு பார்ப்போம்.
இதெல்லாம் எடுத்தியா இல்லையா?
ஏழாவதாக பரளி, எட்டாவதாக முத்துப்பட்டி புலமலைப்பட்டி.
எடியா, நாங்களாம் ஓட்டாளியா?
நீ அங்கே எடு, ஆகாத வேற போகாத.
வாயா வாயா டூலர் வா வா. மாடு விட்டாச்சுப்பா, மாடு விட்டாச்சு.
இங்க வாங்க, வாங்க, வாங்க.